நாச்சியார் திருமொழியில் வந்து ஆண்டாள் வந்து பக்தி விலோச்சனம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறான். அந்த இடத்துக்கு என்ன சிறப்பு, பக்தி விலோச்சனம் அப்படின்ற இடத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்றத நம்ம பார்ப்போம். யமுனை நதிக்கரையில் இருக்குது. ஆண்டாள் அந்த இடத்துக்கு தான் போகணும், என்ன அங்கே கொண்டு போய் விடுங்கோ அப்படிங்கிறா. பாசுரம் வந்து மிக அருமையான பாசுரம். அந்த பாசுரத்தில் தான் பக்தி விலோச்சனத்துக்கு போகணும் அப்படின்னு எதுக்காக போகணுன்றதையும் சொல்கிறாவோ. ஏழைகளுக்கு அன்னமிடுதல், இந்த தர்ம சிந்தனை, அதிதி உபசாரம் நாளுக்கு நாள் தேஞ்சிட்டே வருது. இந்த காலகட்டத்தில் வந்து இந்த பாசுரம் வந்து மிக அழகாக அந்த காலத்து அந்தன பெண்டிர்கள் வந்து எவ்வளவு இந்த தர்மத்தை அனுஷ்டித்தார்கள் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமான பாசுரம் இது. கார்த்த தன்முகிலும் கருவிளையும் காயாமலரும் கமலப்பூவும் ஈர்த்திடுகின்ற என்னை வந்திட்டிருகி கேசன் பக்கல் போகே என்று வேர்த்து பசித்து வைரசைந்து வேண்டடிசில் உண்ணும் போதீதென்று பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பக்த விலோச்சனை உய்த்திடுமின். ஆண்டாளுக்கு பார்க்கறதெல்லாம் கண்ணனா தெரிகிறது. கருத்த குளிர்ந்த மேகத்தை பார்க்கிறா, கருப்பா இருக்கு, கண்ணனை பார்க்கிறாவோ. கருவிளை பூவை பார்க்கறா, கண்ணன் தெரிகிறான். காயா பூவை பார்க்கறா, கண்ணன் தெரிகிறான். இதெல்லாம் கண்ணனுடைய திருமேனி மாதிரி கருத்து இருக்கு. தாமரை பூக்களை பார்க்கறா, கண்ணனுடைய திருக்கண்கள் அவளுக்கு. இப்படியே பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் வலிக்கிறது. என்னை வந்து கண்ணெல்லாம் பசுக்கள்லாம் மேய்ச்சின்னு இருப்பான். மேய்ச்சின்னு இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்த்து வலிக்கும் அவளுக்கு, பசியும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அந்த பசியில் வந்து இந்த ரிஷிபத்திரிகள்லாம் வருவாளா வருவாளா அப்படின்னு பார்த்துட்டு இருக்க இடம்தான் இந்த பக்த விலோச்சனம். அந்த இடத்துக்கு என்னை கொண்டு போய் விடுங்க அப்படிங்கிறா. இது யமுனை நதிக்கரையில் இருக்க ஒரு புண்ணிய ஸ்தலம் இது. கண்ணனும் பலராமனும் இடையர்களோட பசுக்களெல்லாம் இந்த யமுனை ஆற்றங்கரையில் மேய்ச்சின்னு இருக்கும்போது ஒரு இடத்துல உட்காந்துருக்கா. இந்த இடை சிறுவர்களுக்கு வந்து ரொம்ப பசி கொடுமையை தாங்க முடியல அவளால். கண்ணன்கிட்டையும் பலராமன் கிட்டையும் போய் எதனா எங்களுக்கு சாப்பிட கொடுக்க முடியுமா அப்படின்னா, ஆற்றுலேருந்து கொண்டு வந்தது யசோதை கொடுத்ததெல்லாம் காத்தாலே ஆகிடும். அது 11 மணிக்கே சாப்பிட்டாச்சு. திருப்பி இப்போ 1 மணிக்கு பசிக்கிறது அவளுக்கு. பார்த்தான் கண்ணன், சரி ஒன்று பண்ணுங்க, பக்கத்தில் அந்த பிராமணர்கள்லாம் அங்கீரசம் அப்படின்னு ஒரு ஆங்கீரசம்னு ஒரு யாகம் பண்ணுறான். அங்கே போய் அந்த பிராமணர்கிட்ட போய் என் பேரையும் பலராமன் பேரையும் சொல்லுங்க, அவள் கொடுப்பா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிறான். சரி நீ வாழும் போகிறான். போய் ரொம்ப வினயத்தோடு தான் கேட்குறான். இந்த மாதிரி அடிசல்னா உணவு கேட்குறா. அவன் சொல்கிற பிராமணன், இதெல்லாம் உங்களுக்கு கிடையாது, இதெல்லாம் வந்து யாகத்துக்காக வச்சிருக்கு, திரும்பி போங்க அப்படின்னா. இடையர்கள்லாம் திரும்பி வந்து கண்ணங்கிட்டையும் பலராமன்கிட்டையும் சொல்கிறான். கண்ணன் சிரிக்கிறான், யாருக்காக யாகம் பண்ணுறீங்க நீங்கள்? உடனே சொல்கிறான், தோழர்களே கவலைப்படாதீங்க, அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே பிராமணர்களுடைய பத்தினிகள்லாம் இருப்பா, மனைவிமார்கள், அவாகிட்ட போய் கேளுங்க அப்படின்னு. அந்த அவ வந்து கண்டிப்பாக தருவா உங்களுக்கு அப்படின்னு. சரின்னு இந்த இடைச்சிற திருப்பி போகிறா. இந்த இடையர்கள்லாம் போய் அந்த பிராமணர்களுடைய மனைவி அவளை பார்த்து, அம்மா இந்த கண்ணனும் பலராமன் நாங்கள்லாம் வந்து பசுக்களை மேய்ச்சின்னு வந்தோம், அங்கெல்லாம் ரொம்ப பசியாக இருக்கும், எதனா இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த அந்தனர் பெண்டிரானவர் உடனே என்ன பண்ணா, அவ்வளோ சந்தோஷமா அவளுக்கு. எப்படி கொடுக்குறா அப்படின்னா, தின்பன உண்பன நக்குவன பருகுவன அப்படின்னு இந்த பக்ஷம் போஜ்யம் லேக்கியம் சோஷ்யம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்ற இந்த 4 வகையான உணவை எடுத்துட்டு எல்லா ஆத்துலேருந்து எடுத்துட்டு ஓடி போறாளாம். கண்ணனும் பலராமனும் எங்கே இருக்கான்ட்டு. தாய்மார்கள் எங்கே போகிறேன்னு கேட்குறா, தந்தைமார்கள் கேட்குறா, சில பேரை குழந்தை மக்கள்மார்கள் கேட்குறா எங்கே போகிற, உடன் பிறந்தோர்லாம் கேட்குறா, கணவனே கேட்குறான். எல்லாரும் தடுக்கிறா, இப்படிலாம் போகக்கூடாது அப்படின்னு. அதெல்லாம் புறக்கணிச்சுட்டு உடனே அந்த பக்ஷணத்தெல்லாம் எடுத்துட்டு ஒரு பக்தி நிஷ்டை அவளுக்கு அதிதி உபச்சாரத்தை இங்கே பாருங்க, தர்ம சிந்தனை அந்த பெண்டிர்களுக்கு, அந்தன பெண்டிர்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு. யமுனா ஆற்றங்கரைக்கு ஓடி போய் சேவிக்கிறா முதல்ல கண்ணனை. கொண்டு வந்த இதெல்லாத்தையும் கொடுத்துட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு அவள் சாப்பிடும்போது அதை பார்த்து மகிழறாவா. அந்த அந்த உணவை வந்து அவன் என்ன பண்ணுறான், கண்ணன் அதை வாங்கி தன்னுடைய இடையர்களுக்கெல்லாம் பங்கு போட்டு கொடுக்குறான். எல்லாருக்கும் பங்கு போட்டு எல்லாரும் சாப்பிடணும்னு. இந்த மாதிரி ரொம்ப நாள் பண்ணிட்டு இருக்கா. நடுநிசி ஆனால் இந்த பெண்டிர்கள் காத்துட்டு இருப்பாளாம். அங்கே கண்ணன் பலராமன் அந்த இடையர்கள்லாம் வந்து வருவா, உடனே தயார் பண்ணிட்டு ஓடுவாளாம். அங்கே தினம் தினம் கண்ணன் அதுக்காக காத்துட்டு இருப்பானாம். இவளுக்கெல்லாம் மோட்சம்தான் கண்டிப்பாக. யாருக்காக இந்த அந்தணர்கள் யாகம் பண்ணுறா? பக்தி விலோச்சனம். பக்தி அப்படின்ற வடமொழி சொல்லுது. பக்தினா அன்னம்னு பேரு, விலோச்சனம் அப்படின்னா பார்வை, அன்னப்பார்வை இது. அதனால்தான் இந்த சோறு பார்த்திருக்கும் இடம் அப்படின்றதால பக்தி விலோச்சனம் இதுக்கு. இப்படி இந்த அழகிய மணவாளஜியர் சொல்லுவார், இந்த பெண்டிர்களாம் டைரக்டாக மோட்சம், இந்த அந்தணர்கள்லாம் வேதங்கள்லாம் ஓதி இது இந்த இந்த தர்மத்தை வந்து பெண்டிர்கள் வந்து அதிதி திதி பார்க்காம வரவா. அப்படிப்பட்ட உபச்சாரம் அவளுக்கு ஆச்சாரத்தோடு சேர்ந்து பகவானுக்கு ஆராதனை பண்ண இதை கொடுத்துட்டு இருந்தவா பெண்டிர்கள். இந்த காலகட்டத்தில் வந்து இது ரொம்ப அரிதாக காணப்படுகிறது. யாங்கன்னா போனோன்னு எத்தனை பேர் வரீங்க, எவ்வளோ எத்தனை பேர் வர, என்ன சாப்பிடுவீங்க, இதெல்லாம் முதலே கேட்டு வச்சுக்கிறா, அப்புறம் ஹோட்டலை புக் பண்ணிக்கிறான். இப்பேற்பட்ட ஒரு அதிதி போஜனம் பக்தி விலோச்சனம் ராமேஸ்வரம் கஃபே இல்லை, பக்தி விலோச்சனம் கஃபே. அதில் கொடுத்த பெண்டிர்கள் அத்தனையும் எப்பேற்பட்ட போஜனங்களை பகவானுக்கு கொடுத்து மகிழ்ந்திருக்கிறார் அப்படின்றது இந்த இந்த அழகான ஒரு பாசுரத்தில் ஆண்டாளானவள் அழகாக நாச்சியார் திருமொழியில ரொம்ப அழகாக சொல்றார். இன்னொரு முறை அந்த அந்த இதை பார்ப்போம், அந்த பாசுரத்தையே. கார்த்த தன் முகிலும் கருவிளையும் காயாமலரும் கமலப்பூவும், இதெல்லாமே பார்க்கும்போது கண்ணனா எனக்கு தெரிகிறது. ஈர்த்திடுகின்ற என்னை வந்து இருடி கேசன் பக்கல் போகே என்று போன்றது இதெல்லாம் ஞாபகப்படுத்துறது கண்ணனை. வேர்த்து பசித்து வைரசைந்து வேண் அடிசில் உண்ணும்போ தீதென்று வேர்த்து பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பக்த விலோசனை உய்த்திடுமின் அப்படிங்கிறார். வேர்த்து விறுவிறுத்து பசியோடு இருக்க அந்த இடையர்களுக்கு கொடுக்க அந்த இடத்துல அந்த பக்த விலோச்சனம்ன்ற இடத்த கொடுத்தாலே அந்த இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னு, எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆண்டாளுக்கு என்ன மாதிரியான ஆசை அப்படின்னு இந்த பாசுரத்தில் ரொம்ப அழகாக சொல்கிறார்.